அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொன்னா அசம்பாவிதங்கள் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? இந்த அசம்பாவிதங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ பொதுவாக ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சரலக்கணத்துக்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி, ரெண்டு ஏழு குடையவன் வந்து மாரகாதிபதி, ஸ்திரலக்கணத்திற்கு மூணு எட்டு குடையவன் பாதகாதிபதி, உபயலக்கணத்திற்கு வந்து ஏழு பதினொன்று குடையவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது வந்து பொதுவான விதிகள், இது எல்லாம் எல்லாருக்கும் இருக்குது. எப்போ வந்து ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து முடிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் இல்லைன்னா அதை அதை அதன் மாதிரி ஒரு பெரிய கொடு கொடுமையான இம்சைகள் கண்டிப்பாக வந்து நாம் படக்கூடிய காலங்கள் எது, அது எப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ அந்த காலங்கள் வரும்போது தான் ஒரு விபத்து, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து மண்டையை போட்டு உடைக்கும். இது எந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தருக்கும் எப்படி கிரகங்கள் நின்னால் இது நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ நம்மளுடைய லக்கணாதிபதி லக்கணாதிபதி நின்ற இடத்திலிருந்து மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கிரகத்திடம் கவனமாக இருக்கணும். அந்த நட்சத்திரத்திட்ட கூட கவனமாக இருக்க வேண்டியதில்லை. நம்மளுடைய லக்கணாதிபதி, லக்கணம் கிடையாது, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ நடந்தால் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா ஒரு பெரிய அடி உண்டு. இது ரொம்ப கவனம். இது முதல் தரம். இது வந்து முதல் தரம். முதல் தரம்னா அது வெட்டுனா ரத்தம் வந்துடும் அப்படின்னு. ரெண்டாவது ரெண்டாவது என்னதுன்னா லக்னாதிபதி நின்ற இடத்துல இருந்து பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அது ரெண்டாவது தரம். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ஓராவது நட்சத்திரம். அப்போ மூணு பன்னெண்டு இருபத்தொன்று இது விபத்து தாரை. ரெண்டாவது வந்து இதுதான் உண்மையான கர்ம நட்சத்திரம். யாருக்காவது இது வந்து பொதுவான விதி இந்த மாதிரி இருக்கான்னு உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் இருந்து மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை புத்தி அந்தரம் ஓட்டினாலும், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் இருந்து பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகமோ ஒரு புத்தியோ அந்தரமோ இருந்தாலும், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஓராவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகமோ ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் இன்னொரு கொடுமை ஒன்று இருக்குது. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் இருந்து மூணாவது நட்சத்திரத்தில் மாந்தி நின்னா உயிர் பலி கண்டிப்பாக உண்டு. வந்துருச்சா ஜாக்கிரதையாக வந்து இருந்துக்கணும். அதற்கு நான் வந்து தப்பிப்பதற்கு கடைசியில் வழி சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் நீளமாக போகும், பதினஞ்சு நிமிஷம் நாள் ஆகும். யாரும் பொறுமையாக படிங்க. ஜோதிடம் படிக்கிறவங்க ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சுக்கிடணும்னு அவங்க ஜோதிடத்தில் வந்து பணம் பண்ணணும். ஒருத்தர் வந்தால் ரெண்டாயிரம் வாங்கிடணும் ஆயிரம் வாங்கிடணும் ஆசைப்படவே படாதீங்க. உங்களுக்கு என்று கிடைக்கக்கூடிய ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படி இருந்தால் கிடைக்கும் தான் கணக்கு. நம்ம எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் இருக்கிறோம். ஜோதிடம் படிக்கின்ற அத்தனை பேரும் மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பீடி சீரட்டு கொடுக்கக்கூடாது. இதை யார் செய்ய தயாராக இருந்தால் பஞ்சாங்கத்தை தூக்குங்க. இல்லைன்னா நீங்கள் எதிலையும் வெற்றி பெற முடியாது. ஒரு மனிதன் ஜோதிடம் படித்தான் என்று சொன்னால் அவன் நித்தமும் தியானம் பண்ண வேண்டும். அவனுக்கு என்று சொல்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு உபாசனை உபாசனை தெய்வம் வேண்டும். உபாசனை என்று சொன்னால் அந்த தெய்வம் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து ஒரு கணக்கு சொல்லியிருக்கோம். ஒம்பது கூடையவன் நின்ற நட்சத்திரம், நன் நின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கானோ அந்த அம்சத்தில் போய் எந்த இடத்துல நிற்கோ அதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் வீட்டில் நின்றால் ஆண் வீட்டில் நின்றால் பன்னெண்டாம் இடத்தில் அந்த ஆண் வீட்டில் நின்றால் அந்த நின்ற இடத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது அந்த பன்னெண்டு குடையவனை அதிதேவதையாக எடுத்துக்கலாம். பெண் வீட்டில் நின்றால் அந்த நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல எது எது ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது அந்த ரெண்டாம் இடத்தையே நீங்கள் அதிதேவதையாக எடுத்துக்கொள்ளலாம். அதிதேவதை உபாசனையா தெய்வதை, இதுதான் உண்மையான கான்செப்ட். இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ இந்த மூணு பன்னெண்டு இருபத்தி ஓராவது நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்த மிக மிக கவனம். அப்போ இது வந்து என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் இருக்கிறதா, இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் உண்மை. இதை நாங்களாம் அனுபவிச்சிருக்கோம். அனுபவிச்சிருக்கோம்னா அனுபவிச்சிட்ருக்கோம் அனுபவிச்சிட்ருக்கோம். அப்போ அனுபவிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது என்னென்னா பிராப்த கர்மா. அதை வந்து நீங்கள் வந்து ஒன்றும் செய்ய முடியாதில்ல, செய்ய முடியும் செய்ய முடியும். ஒன்றும் செய்ய முடியாதுன்னு என்ன சொல், உயிரை வந்து காப்பாற்றுறதுக்கு மட்டும் நான் வழி சொல்லிடுறேன். ஆனால் மற்ற இம்சையை பூரா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தாங்கித்தான் ஆகணும். அந்த அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு ஒரு சூத்திரம் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்லிடுறேன். அப்போ ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ நம்ம வந்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தோராவது நட்சத்திரம்னு சொல்லிட்டோம். அடுத்து இது முதல் படி. அதற்கடுத்து உங்களுக்கு திசை நடத்துவான் இல்லையா? இப்போ ஒரு திசை நடந்துட்டுருக்கு இப்போ ஒரு திசை நடந்துட்டுருக்கு. அந்த திசைக்கு மூணாவது நட்சத்திரம், அந்த திசை நின்று நடத்துகின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தோராவது நட்சத்திரம். சரி, திசையில் வந்து தனது புத்தி முடிஞ்சிருச்சு. அதற்கடுத்து அதுக்கடுத்த புத்தி வரும் இல்லையா? அந்த புத்தி புத்திநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு மூணு பன்னெண்டு இருபத்தோராவது நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு புத்தியுடைய தனது புத்திக்கும் அடுத்து வருகின்ற எட்டு புத்திகளுக்கும் எட்டு புத்திநாதர்கள் நின்ற நட்சத்திரத்திற்கு மூணு பன்னெண்டு இருபத்தி ஓராவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து கிரகம் இருந்து அந்த சூட்சுமம் வரும் இல்லையா? புத்திக்கு அடுத்து என்ன சொன்னான்னா அந்த புத்தியிலே வந்து என்ன சொன்னா அந்தரங்கள் வரும். அதில் ஒம்பது அந்தரங்கள் வரும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பயங்கரமான கர்ம நட்சத்திரம். கர்ம நட்சத்திரம் வந்து பதினாலுன்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் அது ஒரு குரூப் வந்து என்ன சொன்ன சுற்றி எடுத்து விட்டு என்ன சொன்னான்னா அது இப்போ வந்து என்ன சொன்னா ஆஃப் ஆகி போச்சு. அதுக்கடுத்து இப்போ வந்து யூடியூப் தேடி பாருங்கள், இப்போ அது கர்ம நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் பதினாலு கர்ம நட்சத்திரம் பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ நான் சொல்வது என்ன சொல்கிறேன்னா, இது ஃபேக்டான உண்மையான ஜோதிடம்.
அந்த உண்மையான ஜோதிடத்தை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து அப்படியே வந்து என்ன சொன்னேன், அந்த சந்தையில் என்ன சொன்னாங்க, துணி வியாபாரம் நடந்த மாதிரி தான் பத்து ரூபா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா வந்து அப்படிங்கும்போது ஜோசியம் ஆகிப்போச்சு. அதெல்லாம் அப்போ வந்து என்ன சொன்ன, ஒரு மிரள வைக்கிற, தன்னை ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு தெளியில் வந்து ஒவ்வொருத்தரும் செஞ்சிட்ருக்காங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. அப்படி அப்படி வந்து ஜோதிடம் வந்து என்ன சொன்னா, business not a business mind. இப்போ நானே இருக்கேன்னு வைங்களேன், ஏன் இதில் வந்து விள இந்த ஒவ்வொரு ஹெட்டிங்க்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஈர்ப்பு சக்தி கொடுக்குற மாதிரி வந்து என்ன சொன்னான்னா ஒரு எழுத்து தெரியும். அது வேண்டாம், அது வேண்டாம். என்ன காரணம்னா, நல்லா க கற்றுவிட்டோம் என்று சொன்னால் நம்மளை தேடி ஆள் வரும், நம்ம தேடி போக வேண்டாம். இந்த ஜூம் மீட்டு இங்கே வைப்பேன்பாங்க, அது வைப்பேன் இது வைப்பேன், எதுவுமே வேண்டாம், பேசி விடுவோம். நம்மளுடைய டிஎன்ஏ இருக்கு இல்லையா, நம்மளுடைய டிஎன்ஏ நம்மளுடைய டிஎன்ஏவுக்கும் நம்மளுடைய டிஎன்ஏவுக்கு சம்பந்தமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவன் தான் நம்மளக்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவான். எல்லாருமே வரமாட்டாங்க. இப்போ என் வீடியோவெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் வந்து ரெண்டு ரெண்டு நாளைக்குள்ளே பார்த்துட்றாங்க. இதில் பார்க்குறவங்களில் கண்டிப்பாக ஒரு அஞ்சு பேர் வந்து ஜாதகத்தை அனுப்பிடுவாங்க. அஞ்சு பேர் ஜாதகத்தை அனுப்பிடுவாங்க உறுதி. ஒரு வீடியோ போட்டோன்னா அஞ்சு பேர் ஜாதகத்தை அனுப்புவாங்க. ஒரு அதில் ஒரு ஜாதகம் பரிகார ஜாதகமாக கண்டிப்பாக வந்துடுவாங்க, பணம் அனுப்பிடுவாங்க. அப்போ எனக்கு ஒரு வீடியோ போட்டேன்னா வந்து கூகுள் பேயிலேருந்து எனக்கெல்லாம் இன்னும் பணம் வரல, பணம் வரல. அது வர அது பெருசாக வந்து வராதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் ஒரு வீடியோ போட்டேன்னா வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபா கிடைக்கும். ஏன் அதை ஓப்பனாக சொல்கிறேன், நான் வந்து நீங்கள் யாரும் என்கிட்ட வந்து கேட்க போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா என்னுடைய உண்மை நிலைமையை சொல்லிடுறேன். என்ன காரணம்னா, நான் வந்து வீடியோவில் பேசும்போதும் சரி, ஜாதகம் பார்க்கும்போதும் அவங்க என்னென்ன கேள்வி கடைசி வரைக்கும் நான் கேட்பேன். ஏதாவது கேள்வி இருக்கா கேளுங்க. அவங்க என்ன கேட்டுற போகிறாங்க, நம்மகிட்ட இருக்கிற கல்வியை வச்சு அவங்களுக்கு பதில் சொல்ல போகிறோம். உங்களுக்கு வந்து இமீடியட் சொல்யூஷன் வேணும் வேணும்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கின்ற சில விஷயங்களை செய்யுங்க, இல்லையா நாங்கள் நார்மலாக வழிபாடு பண்ணிக்கிறோம், அதுக்கும் வழி சொல்லிட்டு பேசாமல் போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். அப்போ இந்த மூணு பன்னெண்டு இருபத்தி ஓராவது நட்சத்திரங்கள் ஒரு திசை நாயகன் நின்று நடத் நடத்தும் போது இதில் நாம் கவனமாக இருக்கணும்னு ஏன் சொல்கிறேன்னா, இது ஆயிலை முடிச்சிடும். அதில் இருக்கிற கிரகம் ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த குழந்தைக்கு நடக்கின்ற திசையில் திசை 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 நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் சூரியன் இருக்கார், அப்பா டெத்து.
அந்த காரக உறவுகள் அந்த மூணாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிற அந்த கிரகமே சோழி முடிஞ்சிடும். இப்போ எனக்கெல்லாம் மூணாவது நட்சத்திரத்தில் நான் என்னுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்தில் மாந்தி மாந்தி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரத்தில் மாந்தி உட்கார்ந்து அந்த மாந்திக்கு இடம் கொடுத்த நட்சத்திரத்திற்குண்டான ஒம்பது குடையவர் தகப்பன் இளம் வயதில் மரணம். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி தான் பேசணும். அனலைஸ் பண்ணாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம்லாம் பேசக்கூடாது. ஒருத்தனுக்கு புரியணும், ஒருத்தருக்கு புரியணும், அவங்களுக்கு புரிஞ்சு அவங்க அங்கே ஜாதகத்தை செக் பண்ணணும். அப்போ நான்லாம் யோசனை பண்ணி, மாந்தி அந்த ஒம்பது குடையவன் வந்து ஒம்பது ஒம்பது குடையவன் சூரியன் தகப்பனார் அவுட்டு. பகலில் பிறந்ததுனால வந்து தகப்பனார் வந்து காலி பண்ணிடுச்சு. எப்பயுமே மாந்திக்கு ஒரு பழக்கம் உண்டு, என்ன சொன்னால் தான் நின்ற உயிர்காரகத்தை எடுத்துரும், பொருள்காரகத்தை கொடுக்கும், பொருள்காரகத்தை கொடுக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒவ்வொரு ஒவ்வொரு சில நேரங்களில் டபக்குன்னு ஒரு சங்கடங்கள் வரும். அதற்கு இந்த மூணாவது நட்சத்திரம் ப்ளஸ் வந்து என்ன சொன்னால் இருபத்தி ஓ பன்னெண்டாவது நட்சத்திரம் இருபத்தி ஓராவது நட்சத்திரங்கள் தான் காரணம். அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்தை போடுங்க. சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார், அவருக்கு மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கா, பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கா, இருபத்தோராவது நட்சத்திரம் கவனம். சந்திரன் என்ற நட்சத்திரத்திற்கு மூணு பன்னெண்டு இருபத்தொன்று. இப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா ஒம்பது கிரகங்கள் ப்ளஸ் மாந்தி. மாந்தி நின்ற நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவதுல கிரகம் இருக்கா, அதுவும் உங்களுக்கு உபயோகப்படாது, உபயோகப்படாது. இது என்னுடைய உண்மையான அனுபவம். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கவனமாக கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. வாழ்க்கையில் பணம் என்பது வந்து என்ன சொல்கிறேன்னா தாராளமாக சம்பாதிச்சுக்கலாம், அது வரும். அது வந்து என்ன சொன்னேன்னா நீங்கள் வந்து என்ன சொன்ன இன்னும் அதுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து என்ன சொல்கிறேன்னா ரெண்டு ஆறு பத்து கூட விடணும். ரெண்டு ஆறு பத்து தான் நமக்கு வந்து பணம் வரணும். அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்து கூடையவனுடன் பணபரஸ்தானத்திற்குண்டான ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளணும். அது தொடர்பு கொள்ளவில்லை என்று சொன்னால் எப்படி தொடர்பு கொள்ள வைக்கிறது அப்படிங்கிற அடுத்த வீடியோ ஏன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி இந்த சப்ஜெக்ட். ஏன்னா மனிதன் வந்து பணத்தை விட ஆயுள் பெருசு. அதனால் சரி இந்த மாதிரி எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்திற்கு மூணாவது லக்கண லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் ஒரு கிரகம் இருக்குது.
பன்னெண்டில் ஒரு கிரகம் இருக்குது, இருபத்தி ஓராவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது, ஒரு கிரக திசை ஓடிக்கொண்டிருக்கிறது, அதுக்கு மூணு பன்னெண்டு இருபத்தோரில் ஒரு கிரகம் இருக்குது. எல் எல்லா நான் போட்டு பார்த்ததில் இத்தனை இது இருக்குது. இதுதான் உங்களுடைய உண்மையான கர்ம நட்சத்திரம். இதுதான் உங்களுடைய உண்மையான கர்ம. நீங்கள் போட்டு பாருங்கள், சூரியன் என்ற நட்சத்திரம், அதுலேருந்து மூணு பன்னெண்டு இருபத்தொரு சந்திரன் செவ்வாய், இது இந்த நட்ச கிரகங்கள் பாதசாரத்தை போட்டு அதில் எந்த கிரகங்கள் மூணு பன்னெண்டு இருபத்தொன்னில் நிற்குன்னு பாருங்கள். இதுதான் உங்களுடைய உயிரை எடுக்கக்கூடியது. இது இது சார்ந்த காரகத்துவ கிரகங்கள் வாழ்க்கையில் நமக்கு போராட்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த எந்த லக்கண லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் பன்னெண்டு இருபத்தி ஓராவது நட்சத்திரம் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு கிரக திசையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தோராவது நட்சத்திரத்திற்குள் நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த மூன்றாவது நட்சத்திரம் மூணாவது நட்சத்திரத்தில் நின்ற கிரகத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் தான் இவர்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செயல்படாமல் விடுறதில் இவங்களை வச்சு தான் நம்ம ச சரி பண்ண முடியும். அப்போ சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அதை வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக செயல்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.